அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த டிகிரியோட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஜாப்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. ட்ரைனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிஎட்டு. நீங்கள் டிகிரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் முடிச்சிருந்தா இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வயது டிஆர்பி நாம்ஸ் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி என்ன ரூல்ஸ் வச்சுக்கிறாங்களோ அந்த வயது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாராக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஆசிரியர் பணி வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்தீங்களா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆசிரியர் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம டெய்லியும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு பள்ளியோடனாலும் இன்னொரு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜாப் வாங்கி உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டம் உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்தாலும் நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற புது வியூவர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பயனடையுங்க. இப்போ வாங்க நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. என்ன சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேணும்னா வேதியியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சொல்லுவோம். இந்த கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி எம்எஸ்சி பிஎட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது முதுகலைங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎட், பிஎஸ்சிங்கும் போது இளங்கலைன்னு வந்துடும். அதனால் இந்த ஜாப்க்கு முதுகலை பட்டதாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த ஜாப்க்கு இனச்சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினர் மற்றும் பெண்கள் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. அப்போ ஆண்களுக்கு இல்லையானா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஜாப் பார்த்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஒரு ஜாப் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அடுத்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் லெவல் எயிட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரியாக கொடுக்குறாங்க. வயது வரம்பு உங்களுக்கு டிஆர்பி நாம்ஸ் படி, டிஆர்பி நாம்ஸில் பொது பிரிவினருக்கு ஓசி அதர் கேண்டிடேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம், அதர் கம்யூனிட்டி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு வயசுக்கு உள்ளக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம். பின்தங்கிய பிரிவு பிசி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மிகவும் பின்தங்கிய வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்பிசின்னு சொல்லுவாங்க. இந்த எம்பிசியில் ஐம்பத்தி எட்டு இயர்ஸும், பட்டியல் பிரிவு எஸ்சி கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு இயர்ஸுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்டிக்கு ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி பின்தங்கிய முஸ்லீம் பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏ பட்டியல் பிரிவு வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏல ஐம்பத்தி எட்டு இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோட நாம்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க.
அடுத்து இந்த ஜாப்பு எப்படி விண்ணப்பிக்கணும்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் ஒரு விண்ணப்பம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே வேறு ஸ்கூலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, அதுக்கு ரெசியூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயார் செஞ்சு ரெடியாக வச்சுருப்பீங்க. அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஒட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் ரெசியூம்லேயே உங்களுடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் பிரிண்ட் எடுத்திருந்தாலும் சரி, அதோட ரெசியூம் காப்பி ஒன்று எடுத்துக்கங்க. அதோட என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கணும்னா tenth mark sheet plus twelfth mark sheet, நீங்கள் பிஎஸ்சி ப்ளஸ் எம்எஸ்சி ப்ளஸ் அதோட ட்ரைனிங் முடித்த பிஎட் சர்டிஃபிகேட்டு இது வைக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா எல்லா மார்க் ஷீட்டு, எல்லா semester mark sheet plus degree certificate professional, இது இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வைக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா birth certificate plus experience certificate எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சு நான் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போஸ்ட் பண்ணிங்களா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சு பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் மூலியமாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பியோ இல்லை ஃபோன் பண்ணி கூப்பிட்டே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடலாம். அப்படி கூப்பிடும்போது நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்களா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. சரி, இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது எல்லா பிரின்ஸிபலாக இருக்கட்டும் யாருமே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கணுமோ அந்த ஸ்டாண்டர்டில் கொண்டு போய் விட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. அவங்க ஒரு டாபிக் கொடுப்பாங்க, அந்த டாப்பிக்கில் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும். நீங்கள் எடுத்த பின்பு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியுதான்னு கேட்பாங்க. நீங்கள் ஏன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அந்த மாணவர்களுக்கு தான் நீங்கள் கிளாஸ் எடுக்க போகிறீங்க, அதனால் அந்த மாணவர்கிட்ட கேட்பாங்க புரியுதான்னு. சரி, புரிஞ்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இல்லை ஸ்டூடெண்ட் அவங்களோட ஃபீட்பேக் என்ன கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து அவங்கள செலெக்ஷன் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் பிஏசிஆர் அம்மணி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, இது வந்து பார்த்தீங்கன்னா கேஆர் நகர் அஞ்சல் ராஜபாளையம். இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஏதாவது சந்தேகம்னா மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கொடுக்க கிடையாது. நீங்கள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு நாலு வேலைவாய்ப்பு வந்துக்குது. இதுக்கு தமிழ் சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஓசி பிரிவினர் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இருக்கும். அதேமாதிரி தமிழில் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வேகன்சி வந்துக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிவினருக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎட் கேட்டிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா சேம் சம்பளம் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு எம்எஸ்சி பி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு எம்எஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஎல் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துறாங்க. பொருளியல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இது எம்ஏ பிஎட் படிச்சிருக்காங்க இந்த எக்கனாமிக்ஸ் ஜாப்க்கு. அடுத்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இருக்கும். இனச்சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அதர் கம்யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓசி இனச்சுழற்சி. வயது வரும்போது பார்த்திங்கன்னா பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூணு, எம்பிசி டிஎன்சி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி டிஎஸ். இது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோட நாம்ஸ் படி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் எல்லாம் ரெடி பண்ணிங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா degree certificate plus B Ed certificate எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிங்க. எல்லா செமஸ்டர் மார்க் ஷீட்டும் கேட்குறாங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கலாம். வேறு ஏதாவது இதர சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும், நீங்கள் ஒரு ரெசியூமே அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விண்ணப்பம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கணும். ஒட்டுனதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா செயலாளர் எஸ்பிகே மேல்நிலைப்பள்ளி Aruppukottai six two six one zero one சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலிமா வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் nine four eight seven eight zero four nine eight one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பர் எடுக்கலைன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பர் கொடுத்துருவோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா nine four double eight seven nine four nine eight two இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணலாம். கால் பண்ணி உங்களுடைய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னாலும் பண்ணுங்கள், இல்லை மெயில் ஐடி கொடுத்து அதுக்கு பண்ண சொன்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புது வியூவர்ஸ் நிறையா பேர் வந்துகிட்டு இருக்கிறீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இது போன்ற ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொண்டு வரதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு கொண்டு வரேன். அப்போ தான் மோட்டிவேட்டாக அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.